தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் தாந்தோணி ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட மணவாடி ஊராட்சியில் தனியார் மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ பி கந்தசாமி, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நிலையில் பொதுமக்கள் பயன்பெறும் விதத்தில் அனைத்து துறைகளிலும் பொதுமக்களுக்கு பயன்படும் விதத்தில் ஒரே இடத்தில் மனுக்களை பெற்று அன்றே தீர்வு காண மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் ஊராட்சி ஜெய்பீம் நகர பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. இந்நிலையில் கால்வாய் கழிவுநீர் வெளியேறும் கல்வெட்டு பகுதியில் ஐந்து அடி பள்ளத்தில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் கொசுக்கள் இனப்பெருக்கம் அதிகமாக்கி டெங்கு பரவும் அபாயம் மட்டுமில்லாது குழந்தைகள் தவறி பள்ளத்தில் விழும் அவல நிலை இருப்பதால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி நீர் உரிமை கோரி தஞ்சாவூர் பனகல் கட்டடம் முன்பு திராவிடர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வீரமணி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசுகையில் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டிலும் தமிழ்நாடு என்கிற பெயர், தமிழ் மக்களின் உரிமை, வெள்ள நிவாரணம் என எதுவும் இடம்பெறவில்லை. மாறாக குறிப்பிட்ட வட மாநிலங்களுக்கு மட்டுமே வெள்ள நிவாரண நிதியாக ரூபாய் பதினோராயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாட்டுக்கு வாழ்வளிக்கும் விதமாக நமது உரிமை போர் முழக்கம் இருக்க வேண்டும் என்று பேசினார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாடாக இன்றைய மோடி அரசு, ஒன்றிய அரசினால, தேசிய ஜனநாயக முன்னணி அரசினால ஆக்கப்படுகிறது என்பது டெல்டா பகுதிக்கு காவிரி உரிமையை, நமக்கு நீர் உரிமையை வஞ்சித்து வருகிறது ஒரு தொடர்கதையாக இருக்கிற நேரத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் பட்ஜெட் இருக்கிறத, அதில் கூட தமிழ்நாடு என்ற பெயரோ அல்லது தமிழ் மக்களுடைய உரிமைகளோ அல்லது இதுவரையில் நமக்கு வந்த வெள்ள நிவாரணமோ மற்றதோ எதுவுமே தரவில்லை. மாறாக வெள்ள நிவாரண நிதி பதினோராயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருப்பது கூட சில குறிப்பிட்ட வட மாநிலங்களுக்குத்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ இங்கு வந்த ஒரு முறை அல்ல, இரண்டு முறை இரண்டு முறை அவர்கள் சிறப்பாக வெள்ள நிவாரண குழு வந்தது, பரிந்துரைத்தது, அமைச்சர்கள் வந்தார், இதே நிதியமைச்சர் அவர்கள் வந்தார் தூத்துக்குடி மற்றதில். ஆனால் கிடைத்தது என்ன? பூஜ்ஜியம் தவிர வேற ஒன்றும் இல்லை.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த ஆவுடையார் கோவில் அருகே உள்ள பெருநாவலூரில் இயங்கி வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கடந்த மூன்று மாதமாக வழங்கப்படாத ஊதியத்தை உடனடியாக வழங்க கோரியும், நீண்ட காலமாக கல்வி தகுதியோடு பணிபுரிந்து கொண்டிருக்கும் கௌரவ விரிவுரையாளர்களை நிரந்தரப்படுத்த கோரியும் கல்லூரி வளாகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
கேரளாவில் பரவி வரும் காய்ச்சலை தொடர்ந்து தமிழகத்திற்கு வரும் அனைத்து வாகனங்களையும் பரிசோதனை பண்ணிய பிறகே அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி கேரளாவை ஒட்டியுள்ள நடுகாணி, சோலாடி, பாட்டவயல், நம்பியார், குன்னு, தாளூர் போன்ற ஐந்து சோதனை சாவடிகளிலும் மருத்துவ குழுவினர் தலா மூன்று பேர் வீதம் பதினைந்து பேர் பணியில் அமர்த்தப்பட்டு நீலகிரிக்குள் வரும் அனைவருக்கும் காய்ச்சல், இருமல், சளி உள்ளனவா என்று பரிசோதித்த பின்பு மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதேபோல் நிபா வைரஸ் பற்றிய தடுப்பு விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வருகின்றனர். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பெருங்களத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாநகராட்சி அதிகாரிகள் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர். இந்நிலையில் முறையாக பட்டா இடங்களில் உரிய அனுமதி பெற்று நடத்தி வரும் கடைகளிலும் முகப்பில் உள்ள எல்இடி பெயர் பலகைகளையும் மாநகராட்சி அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து நொறுக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் வியாபாரிகளுக்கு பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் ஒருதலைபட்சமாக செயல்படுவதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக நமது தாம்பரம் மாநகராட்சியுடைய புதிய புதிய ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்க வந்திருக்கிறோம். நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும், அதாவது ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அது புல்டோசரை வைத்து கடைகளுடைய உள்ளுடைய உள்பக்கம் பட்டா இடத்துல லேண்டில் உள்ள உள்பக்கமெல்லாம் உடைத்து சேதப்படுத்தி பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரிய அளவில் ஒரு சேதாரத்தை நடத்திவிட்டார்கள். இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் நடைபெற்றது. மேலும் இது தொடர்பாக புதிய ஆணையாளர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். மீண்டும் இதே மாதிரி ஆக்கிரமிப்பு அறிவிப்புக்கு நோட்டீஸ் கொடுத்து முறையாக எங்களுக்கு தெரியப்படுத்தி நீங்கள் செய்யலாம் என்பதை நாங்கள் அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் முறையாக முறையில்லாமல் அவர்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்காமலே, அதாவது அறிவிப்பு கொடுக்காமலே கடையுடைய போர்டுகள் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்களை சேதப்படுத்தி எங்களுடைய வியாபாரத்துடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் அளிக்கும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பராசக்தி அம்மன் சந்நிதியில் சந்நிதிக்கு முன்பாக ஜெயா, விஜயா என்கிற இரு காவல் தெய்வங்கள் உள்ளது. அதில் ஒரு காவல் தெய்வத்துக்கு ரேஷன் கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அளிக்கப்படும் இலவச சேலை அணிவிக்கப்பட்டிருந்தது. இதனை ஒரு பக்தர் புகைப்படம் எடுத்து சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள நிலையில் இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை அடுத்து உடனடியாக இலவச சேலையை அகற்றிவிட்டு பட்டுச் சேலையை அணிவித்தனர். இந்த வீடியோவால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்செங்கோடு நகராட்சிக்குட்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது அங்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் உணவு குறித்தும் உணவின் தரத்தை குறித்தும் உணவருந்திக் கொண்டிருந்த மக்களிடையே கேட்டறிந்தவாறே மக்களுக்கு வழங்கப்படும் உணவினை சாப்பிட்டு ஆய்வு செய்தார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியில் உள்ள உணவு பண்டங்கள் விற்பனை கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தியாகராஜன் தலைமையில் சோதனை நடைபெற்றது. அப்போது சுப்பிரமணியபுரம் வடக்கு விஸ்தரிப்பில் உள்ள ஒரு கடையில் தயாரிக்கப்படும் நொறுக்கு தின்பண்டங்கள் அனைத்தும் கலப்படம் கலந்த எண்ணெயில் தயார் செய்து விற்பனை செய்து வந்ததை சோதனையின் போது கண்டுபிடிக்கப்பட்டு காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்த பின்னர் அபராதம் விதித்தனர். சேலம் கந்தம்பட்டி பைபாஸ் எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாப்பாத்தி. இவர் சேலம் நான்கு ரோடு அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்புவதற்காக நகர பேருந்தில் சென்றுள்ளார். அப்போது பாப்பாத்தியிடம் பேச்சு கொடுத்து அவரிடம் இருந்த பணப்பையை பிளேடு மூலம் கிழித்து பையில் இருந்த ரூபாய் பதினைந்தாயிரம் பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளையர்கள் எடுத்துச் சென்றனர். இதனையடுத்து திருட்டு சம்பந்தமாக டவுன் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாநகரில் ஓடும் பேருந்தில் பணம் பறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த மாதம் உண்டியல் பணம் எண்ணும் போது இரண்டு திருக்கோவில் பணியாளர்கள் பணத்தை திருடி தற்போது சிறையில் உள்ளனர். இதன் எதிரொலியாக இந்து சமய அறநிலையத்துறை உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபடும் திருக்கோவில் அதிகாரிகள் முதல் தற்காலிக ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஆகியோர்கள் மேலாடையின்றி சட்டை இல்லாமல் வேஷ்டி மட்டும் அணிந்து வர வேண்டும் என்றும் செல்போன், வாட்ச், மணிப்பர்ஸ் ஆகியவற்றை உண்டியல் என்னும் இடத்தில் எடுத்து வரக்கூடாது என்று திருக்கோவில் அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த திருக்கோவிலும் உண்டியல் பணம் எண்ணும் பணி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் அருகே நத்தம் பகுதியில் அனுமதியின்றி சவுடு மண் எடுப்பதாக மாவட்ட எஸ்பி மீனாவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து செந்தில்குமார் மற்றும் ஆலவெளி பகுதியைச் சேர்ந்த டிராக்டர் ஓட்டுநர் கார்த்திக், கதிராமங்கலம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். மேலும் அனுமதியின்றி மண் எடுக்க பயன்படுத்திய மூன்று டிராக்டர்கள், ஒரு ஹிட்டாச்சி இயந்திரம், இரண்டு இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மூன்று பேரை தேடி வருகின்றனர். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான ராஜ்கனி என்ற இளம் பெண்ணுக்கு கடந்த ஜூன் மாதம் மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்த மறுநாளை வலி ஏற்பட்டு அருகில் உள்ள நெடுங்கண்டம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் தற்போது கை மற்றும் கால்கள் முற்றிலும் செயலிழந்த நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து அவரை சோதித்த மருத்துவர்கள் பெண்ணுக்கு அரிய வகை நரம்பு மண்டல நோய் தாக்கமான குயிலன் பாறை நோய் பாதிப்பு இருந்தது தெரிய வந்ததை அடுத்து கலைஞர் காப்பீடு திட்டத்தின் கீழ் இம்னோகுளோபின் சிகிச்சை மற்றும் மருந்துகள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மருந்துகள் இலவசமாக கொடுக்கப்பட்டு குணமடைந்தார். மேலும் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை தற்போது சிறப்பாக செயல்படுவதாக மருத்துவமனை பொறுப்பு முதல்வர் தர்மராஜ் தெரிவித்தார்.
நான் மதுரை மருத்துவக் கல்லூரி டீனின் பொறுப்பாக டாக்டர் தர்மராஜ் பேசுகிறேன். எங்களது மருத்துவமனையில் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த சுமார் இருபத்தாறு வயதுடைய பெண் ராஜ்கனி என்று தன் கணவரின் பணி நிமித்தம் காரணமாக கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டம் பகுதியில் கணவன் ஒரு வருடத்துக்கு முன் இடம்பெயர்ந்தார். இந்த நிலையில் அவருக்கு மூணாவது முறையாக கர்ப்பமடைந்த நிலையில் இருபத்தொம்போது ஆறு இருபத்தி நாலு அன்று காலை நாலு மணி நாலு மணி அளவில் வீட்டிலேயே ஆண் குழந்தை சுமார் ரெண்டு புள்ளி மூணு கிலோ அளவில் பிறந்தது. அடுத்த நாள் முப்பது ஆறு இருபத்தி நாலு அன்று முற்பகல் காலை போஸ்ட்மார்ட்டம் எக்லாம்சி, அதாவது வந்து பிரசவத்திற்கு அடுக்கக்கூடிய வலிப்பு நோய் வந்து ஏற்பட்ட காரணத்தினால் அங்கிருந்த ஆரம்ப சுகாதாரத்தில் முதல் சிகிச்சை அளித்துவிட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் மேற்சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். மற்றும் அங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் சிறிது மோ மோசமடைந்ததால் அரசு மருத்துவக் கல்லூரி தேனியில் இருந்து நமது அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அவருடைய அனுமதிக்கப்பட்டார். இங்கு மகப்பேறு பிரிவு துறைகள், பொது மருத்துவத்துறை, நரம்பியல் துறைகள் பேராசிரியர்கள் என்றாலும் சென்று பரிசோதனை செய்து அவருக்கு அரிய வகையான பில்லியன் பெர்சன் ஜிபிஎஸ் என்ற அஸ்வான் என்ற நரம்பு பாதிக்கப்பட்ட ஒரு அரிய நோய் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது.